அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கியது. இந்த மாத தொடக்கத்தில் இருந்தே தமிழ்நாடு, புதுச்சேரி வடகிழக்கு பருவமழை அதிகமாக இதனால் தீவிரமடைந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அதன்படி கடந்த மூன்று நான்கு தேதிகளில் சென்னை மற்றும் வட கடலோர மாவட்டங்களை மழை கொட்டி தீர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பதினேழு பதினெட்டு இந்த தேதிகளில் தென் மாவட்டங்களை கனமழை புரட்டி எடுத்தது அப்படின்னு சொல்லணும். அதற்கு மிக பெரும் உதாரணம் நெல்லை, தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் இந்த இடமெல்லாம் ரொம்ப ரொம்ப மழையால் பாதிக்கப்பட்டது. இது நாம் சமூக வலைதளங்களில் நிறைய இடங்கள்லையும் பார்த்தோம். குறிப்பிட்டு திருச்செந்தூரில் நிறைய மழை பொழிந்தது அப்படியும் பார்த்தோம். தற்போது திருச்செந்தூரில் என்ன ஒரு நிலை, பக்தர்கள் அங்கு செல்கிறாங்களா, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அருகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் தீபமாக நாம் ஏற்றி வ பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அது மாபெரும் நமக்கு பயனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் ஹோமம் வளர்த்தணும் அப்படின்னா அந்த கஷ்டமெல்லாம் போய் எதிர்மறை ஆற்றல் போய் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சக்தி உடையது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. மகாலட்சுமியினுடைய அருளை கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சகவ்ய விளக்கு பசுமாட்டினுடைய ஐந்து மூலப்பொருட்களால் தயாரிக்கப்பட்டது. இந்த விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்போதுமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போகிறது உண்டு. அதிலும் குறிப்பிட்டு சஷ்டி, தைப்பூசம் இது போன்ற விசேஷ நாட்களில் எப்போதும் மக்களுடைய கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் க தற்போது இந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்த கனமழையால் பக்தர்கள், அங்கே இருந்த பக்தர்களும் ரொம்பவே பாதிப்புக்கு உள்ளானாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நிவாரண பணிகள், மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டிருந்தது. தற்போது மழை வெள்ளம் வடிந்து வருவதால் மக்கள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறாங்க என்ற ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி அண்ணா பஸ் நிலையத்தில் இருந்து வெளியூருக்கு பஸ்கள் இயக்கப்பட்டு வர்றதால இப்போது பக்தர்களுடைய எண்ணிக்கை பழைய மாதிரி அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ள பாதிப்பில் இருந்து திருச்செந்தூர் இயல்பு நிலைக்கு திரும்பிய நிலையில் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பஸ்கள், வேன், இருசக்கர வாகனங்கள், மேலும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக வந்த வண்ணம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது தை மாதம் நெருங்கி வர்றதால இந்த தைப்பூசத்திற்கு முருகனுடைய அனைத்து கோவில்கள்லையும் ரொம்ப சிறப்பான பூஜைகளும் தைப்பூசத்திற்கான ஏற்பாடுகளும் நடைபெறும். அந்த அந்த வகையில் தற்போது திருச்செந்தூரிலும் இப்படியான ஒரு நிலை சீராக திரும்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் கடலில் புனித நீராடி கட்டண தரிசனம் மற்றும் பொது தரிசனம் வரிசையில் சுமார் ரெண்டு மணி நேரம் காத்து நின்று சுவாமி தரிசனம் செய்து வராங்க. ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழு நாட்கள் கழித்து பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதி காணப்பட்ட நிலையில கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டு வருகிறது என்ற ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தமிழகத்தில் மீண்டும் மழை வருமா அப்படின்னு கே சொல்லும்போது தமிழகத்தில் மீண்டும் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தற்போது சென்னையில் மழை, அடுத்தது வந்து இங்கே திருச்செந்தூர், நெல்லை இந்த ம பக்கத்தில் மழை அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் மீண்டும் மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கடந்த இந்த வாரத்தில் நிறைய மழை பொழிவால் பாதிப்புகள் ஏற்பட்டது நமக்கு தெரியும். பொதுவாகவே வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாடு புதுச்சேரியில் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் என்பது இயல்பான மழை அளவு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை நிறைவு பெறுவதற்கு முன்னதாகவே இந்த இயல்பு அளவை தாண்டி விட்டது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பருவமழை ஜனவரி வரை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில ஜனவரி முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் மீண்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கக்கூடிய நிகழ்வு வட க வங்கக்கடல் பகுதியில் நிலவ இருக்கிறது என்றும் இது கடல் பகுதியில் மழையை கொடுக்கும் என்றும் சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் நிலப்பகுதிக்குள்ள இந்த நிகழ்வு கடந்து கடந்து வரும் பொழுது மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்றும் சொல்கிறாங்க. சில இடங்களில் இடி மின்னலுடன் கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாத இறுதி வரை சென்னை உட்பட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லியிருக்காங்க.
அதிகபட்சமாக ரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தூத்துக்குடி மக்கள் இந்த மழையால் அச்சம் அச்சமடைய தேவையில்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்கனவே ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக இன்னும் முழுமையாக இயல்பு நிலைக்கு வராத மக்கள் மத்தியில் மீண்டும் மழைப்பொழிவு அப்படின்னா ரொம்பவே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இப்போது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நீங்கள் எதுவும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இங்கே மீண்டும் நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு எங்கு வரப்போகிறது என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இப்போ திருச்செந்தூர் கோவில் பற்றி நிறைய ஒரு ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் ஆலயத்தில் பார்க்கும்போது முருகன் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருச்செந்தூர் என்று சொன்னதுமே நமக்கு கடற்குளியல், நாழிக்கிணறு, இலை விபூதி, கந்த சஷ்டி விரதம், பஞ்சலிங்கங்கள் இவையெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இது தவிர நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல ஆச்சரியங்கள் இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. செந்திலாண்டவன் செந்திலாண்டவருடைய ஆலயம் ஓம் என்றும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டப்பட்டிருக்கக்கூடியது இந்த கோவில். கோவில் வடக்கு தெற்காக முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூற்றி பதினான்கு அடி அகலத்துடனும் அமைந்திருக்கு. கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் அறுபத்தி ஐந்து அடி அகலத்துடனும் திகழுது. இதன் ஒன்பதாவது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் மேலும் அருகில் தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்குறாங்க. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சன் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜை நடத்தப்படுது. இந்த தலத்தை வீரபாகு கஷேத்திரம் என்றும் அழைப்பாங்க. மேலும் அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாக விளங்குறாங்க. செந்தில் ஆண்டவருக்கு பூஜை செய்யும் முன்பு முதல்ல வீரபாகுவுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து விட்டு தான் வழிபாடு செய்கிறாங்க. இப்படி வழிபட்டா நாம நம்மளுடைய பிரார்த்தனைகள் முழுவதும் நிறைவடையும் என்று சொல்லுவாங்க. கருவறையின் பின்புறத்துல ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள்ள மூன்று லிங்கங்களும் இருக்கும். இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களும் இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரிய சந்திரனாகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் இருக்கிறாங்க என்று அர்த்தப்படுது. முருகன் சன்னதியில முருகன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டுமா. அப்போதுதான் நம்மளுடைய பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்கள்ல பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை எப்போதுமே நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதா இன்று வரைக்கும் ஒரு ஐதீகம் உண்டு.
மூலவருக்கான நெய்வேத்தியம் காரம், புளி ஆகியவற்றை சேர்க்கிறது கிடையாது. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி உண்டு. பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியவை இடம்பெறும். உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுபருப்பு கஞ்சி ஆகியவை நெய்வேத்தியத்தில் இடம்பெறுது. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நெய்வேதிக்கப்படுது. மூலவருடைய தலைக்கு மேலே பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரினுடைய மேல் மேலே விழ செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறக்கூடிய தாராபிஷேகம் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுறாங்க. பிறகு ஆறுமுகன் முன்பு பள்ளியறை சொ சொக்கரை வைத்து தீபாராதனை நடத்துவாங்க. உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடக்கும். இதில் விபூதி அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.